எடுத்து வச்சுருக்கிறேன். லைனிங் ப்ளவுஸ் வந்து இதை வந்து இப்போ நம்ம கட் பண்ணுவோம். இப்போ இதை வந்து எப்படி வந்து ஈஸியாக வந்து கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அது அதில் கரெக்டாக அந்தந்த பீஸ் எடுத்து வச்சுக்கிறோங்க. இப்போ கரெக்டாக ஒவ்வொரு ப்ளவுஸையும் கரெக்ட் நான் இப்போ அயன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து கட் பண்ணிடுவோம். அதை வந்து அது அது கரெக்டாக மேட்சிங் வந்து எடுத்து அது அது பீஸில் வச்சுருங்க. இப்போ இது கரெக்டாக இப்போ இதுக்கு வந்து எடுத்துக்கிடுவோம். இப்போ முதல்ல வந்து நம்ம ஒரு ப்ளவுஸை வந்து கரெக்டாக கட் பண்ணிடலாம். நான் அளவு எடுத்து எப்படி ஃபஸ்ட்டு வந்து ஒரு கொஞ்சம் கூட சுருக்கம் எந்த இதுவும் இல்லாமல் முதல்ல வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ப்ளவுஸில் வந்து பார்த்துருவோம். இது எண்பது பாயிண்ட்டு இந்த ப்ளவுஸ் வந்து, அதாவது ச சாரி இந்த துணி வந்து எண்பது பாயிண்ட்டு துணி. இப்போ ரெண்டு கிளாத்தாக இருக்கிறது வந்து நாலாக வந்து மடிச்சுக்கிறோங்க. இது வந்து வச்சு திருப்புறதுக்கு எவ்வளோ நான் சொல்கிற மாதிரி அரை இன்ச்சுக்கு மேலே வந்து ஒரு முக்கால் இன்ச்சு அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. அப்போ தான் வந்து துணி வந்து நல்லா கை வந்து திக்காக தெரியும் உங்களுக்கு. வந்து சீக்கிரமாக வந்து துணி வந்து அந்த இடம் வந்து ஒரு மாதிரி சுருக்கம் கொடுக்காம நல்லா இருக்கும். இப்போ இதுலேருந்து அளவு கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இதுக்கு வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் வராது. இது அப்படியே நம்ம தையலுக்கு கீழே வந்து தையலுக்கு எடுத்துட்டோம், மேலே வந்து தையலுக்கு வந்து சேர்த்து எடுத்திருக்கேன். இப்போ நான் அளவு வந்து அதை வந்து காமிக்கிறேன். மொத்த அளவு எவ்வளோ அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். தையலோடு சேர்த்து எட்டு இன்ச்சு. அப்போ ப்ளவுஸோட அளவு வந்து ஏழரை இன்ச்சு. கீழே வந்து நான் ஆல்ரெடி வந்து தையலுக்கான வந்து அளவு எடுத்துகிட்டேன், மேலேயும் இப்போ சேர்த்து வந்து எடுத்துட்டேன். இப்போ இதுலேருந்து மூன்றரை இன்ச்சு வந்து ஆம்கோல் எடுத்துருங்க. இப்போ எடுத்ததுலேருந்து இதை வந்து நம்ம கரெக்டாக இப்போ அதை வரைஞ்சிக்கலாம். இப்போ கை சுற்றளவு பார்த்துருவோம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. ப்ளவுஸை திருப்பிடுங்க. திருப்பிட்டு நீட்டாக வந்து இப்போ கரெக்டாக அதை வந்து போட்டு பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இந்த சுற்றளவு பார்த்துட்டு கரெக்டாக நீட்டாக வந்து எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ஆம்கோல் அளவு வந்து இழுத்து வந்து இங்கேருந்து கையை வந்து இழுத்துக்கிறோங்க. இழுத்துட்டு அந்த அளவு வந்து பாருங்கள், இதை எடுத்துருங்க. இப்போ இங்கே சுற்றளவு வந்து நம்ம நம்ம ப்ளவுஸை போட்டு எடுத்துருக்கோம். இப்போ டேப்பை போட்டு அந்த அளவு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். கரெக்டாக அஞ்சரை எடுத்திருக்கேன். இப்போ இதுலேருந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். ஏழரை இன்ச்சு இருக்குது உங்களுக்கு வந்து ஆம்கோல் அளவு. அஞ்சரை ப்ளஸ் வந்து நமக்கு வந்து ரெண்டரை ரெண்டு இன்ச்சு சேர்த்து வைக்கிற மாதிரி இருக்குது. அதை அப்படியே கிராஸாக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ தையலுக்கு தேவை வந்து லைன் எக்ஸ்ட்ரா வந்து தேவை இல்லை. கரெக்டாக அந்த அளவு வந்து போதுமான அளவு. அதை அப்படியே வந்து வளைச்சி கட் பண்ணிடுவோம்.
லைனிங் ப்ளவுஸ் வந்து நான் தச்சுட்டு தான் வந்து கை குடஞ்சி வெட்டுவேன். சென்டர் சிசர் கட் போட்டுருங்க. மடிச்சு அடிக்கிற அளவுக்கு வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ இதையும் வந்து கரெக்டாக அந்த நமக்கு வந்து அந்த எந்த அளவுக்கு ஆம்கோல் ஜாயிண்ட் இருக்கோ அந்த இடத்துல வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க. இப்போ வந்து முதுகு பகுதி வந்து கட் பண்ணிடுவோம். அதை ஒரு பக்கம் கையை எடுத்துருக்கோம், அதை அப்படியே வந்து திருப்பிக்கிறங்க. இதை வந்து பெரட்டி போட்டுக்கிறோங்க. அப்படியே கைக்கு வந்து நாலாக மடித்து போட்டோம். நமக்கு வந்து முதுகு பகுதி கட் பண்ணுறதுக்கு ரெண்டு பீஸாக மடித்து போடணும். ஓப்பனை வந்து ஆப்போசிட்டில் போட்டுக்கிறோங்க. மெயின் பீஸ் வந்து நிறைய இருக்குது, அதனால் நமக்கு வந்து ப்ளவுஸோட இறக்கம் எவ்வளோ இருக்கோ அதை மாத்திரம் எடுத்துக்கிட்டால் போதும். மேல் தையலோடு சேர்த்து எடுத்துக்கிறோங்க. இப்போ மேல் தையலோட ப்ளவுஸோட உயரம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நான் டேப் போட்டு உங்களுக்கு நான் அளவு எடுத்து காமிக்கிறேன். இப்போ அதை கரெக்டாக ஷோல்டர் வந்து நல்லா நீட்டாக இழுத்துக்கிறோங்க அந்த அளவுக்கு. இந்த இருக்கு பாருங்கள், இது வந்து அரை இன்ச்சு தையலுக்குள்ள அளவு. அவங்க வந்து இதில் இருக்கிறத அளவு அப்படியே வச்சுருங்க. பதினாலரை இன்ச்சு இருக்குது, பதினாலரை அப்படியே வைங்க. பதினாலு இன்ச்சு ப்ளவுஸோட உயரமும் அரை இன்ச்சு தையலுக்குள்ளது. கீழே வந்து தையலுக்கு தேவையில்லை, தேவையில்லை எடுக்க வேண்டாம். நமக்கு ஏன்னா மெயின் பீஸ் தான் நம்ம வந்து மடிச்சு அடிக்க போகிறோம். நான் வந்து லைனிங் பீஸ் கணக்காக கட் பண்ணிக்கிடுவேன். ரெண்டரை இன்ச்சு ஷோல்டர் எடுத்துக்கிறோங்க. சி சாரி, இது வந்து கழுத்து அகலம் மூணு இன்ச்சு வந்து ஷோல்டர் எடுத்துக்கிறோங்க. இப்போ ஆறு இன்ச்சு வந்து ஆம்கோல் அளவு, ஆறு இன்ச்சு போதுமான அளவு. இப்போ ப்ளவுஸோட சுற்றளவு வந்து பார்த்துக்குருவோம். கரெக்டாக சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிறோங்க. இது ரெடி அல்ல, இது வந்து ரெடி சுற்றளவு இருந்தது, இது இவ்வளோ தான் ரெடி அளவு. இது எக்ஸ்ட்ரா வந்து தையலுக்குள்ள அளவு ஒரு கால் அரை இன்ச்சு வந்து தையலுக்கு இது இடுப்பு டாட் பிடிக்கிறதுக்கு சேர்த்துக்கிறோங்க. இப்போ இதை மடித்து ஆம்கோல் உயரம் நம்ம எடுத்தது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. அளவு கரெக்டாக இருக்குது. இப்போ கழுத்தோட உயரத்தையும் வந்து பார்த்துக்குருவோம். மடித்து கழுத்து உயரம் மடிக்கிறது வந்து இந்த இருக்குல்ல, இதில் வந்து பாருங்கள், இந்த சென்ட்ரு இதை கரெக்டாக சென்ட்ரு வந்து பார்த்துக்கிறோங்க. ரவுண்டு கழுத்துனா இப்போ எந்த கழுத்தாக இருந்தாலுமே இதை வந்து ரெண்டாக மடிச்சுக்கிறோங்க. இதை வந்து மடிச்சுட்டு பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இப்போ அதை நம்ம வந்து அந்த உயரம்லாம் பார்த்துருவோம், டேப்பை வச்சு பார்த்துக்குவோம். எட்டு எட்டரை இன்ச்சு எடுத்திருக்கோம். நமக்கு வந்து எட்டு இன்ச்சு வச்சா போதும், தச்சு திருப்பும்போது கரெக்டாக வரும். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி எப்படியே ரவுண்டு போட்டுக்கிறோங்க.
நம்ம எடுத்திருக்க எட்டு இன்ச்சு ஆம்கோலுக்கு கரெக்டாக வரும் தையலோடு சேர்த்து. இப்போ அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு. இதுதான் ஆம்கோல் அளவு. நீங்கள் பாருங்கள், நான் வந்து நமக்கு கையில் வந்து எவ்வளோ எட்டு இன்ச்சு இருந்தது அந்த எட்டு இன்ச்சு வந்து தையலுக்கு வந்து அரை இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கணக்கு பண்ணுங்கள். கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த இந்த இடம் வந்து ஆம்கோல் எடுத்துக்கிறோங்க. இப்போ அதை அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து நம்ம வந்து கரெக்டாக அளவு எடுத்துக்கிடுவோம். அந்த ப்ளவுஸோட அளவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இப்போ இந்த அளவு வந்து நமக்கு வந்து எவ்வளவு அகலம் இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து பார்த்துக்கிடலாம். இதான் ப்ளவுஸோட அகலம். இப்போ எட்டரை இன்ச்சு இருக்குது. நான் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு வந்து சேர்த்து வச்சுருக்கேன், பத்தரை வந்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து அடுத்த ப்ளவுஸ்க்கு வந்து நமக்கு வந்து சுற்றளவு பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ப்ளவுஸை வச்சு இதை இப்போ அப்படியே டேப்பை வச்சு அப்படியே அளவு பார்த்துக்கலாம். இவங்களுக்கு வந்து முன்கழுத்து வந்து ஆறு இன்ச்சு தையலோட சேர்த்து அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. நீங்கள் இந்த கணக்கு பண்ணி கரெக்டாக நீங்கள் தச்சு கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு ரிட்டன் எதுவுமே வராது ப்ளவுஸ் வந்து. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இந்த ரெண்டரை இன்ச்சு கணக்கு பண்ணிட்டு கரெக்டாக அதில் வந்து ரவுண்ட் போட்டுக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸோட உயரத்தை வந்து பார்த்துக்குருவோம். அதாவது ஃப்ரண்ட்டு கப் ஷேப் வந்து எவ்வளோ உயரம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கலாம். இந்த இதுலேருந்து இதை வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. ஷோல்டர் ஜாயின்ட்லேருந்து பார்த்துக்கிறோங்க. ஷோல்டர் எங்கே ஜாயின் பண்ணியிருக்கோன்னு துணி கரெக்டாக அவங்க எண்பது பாயிண்ட்டு தான் எடுத்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கரெக்டாக கட் பண்ணணும். கரெக்டாக பதினாலு இன்ச்சு இருக்குது. அந்த பதினாலு இன்ச்சுக்கு நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதை வந்து கரெக்டாக நேர் பண்ணிக்கிறோங்க. நேர் பண்ணிக்கிட்டு கால் இன்ச்சு குடஞ்சி வெட்டுறதுக்கு உள்ளார மார்க் பண்ணிக்கிறோங்க. அதை தான் கரெக்டாக சரியாக வந்து மார்க் பண்ணி வரைஞ்சிக்கிறோங்க. அதை வந்து இப்போ இது வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இதுலேருந்து நாலு இன்ச்சு ஆம்கோலுக்கு வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து இந்த ரெண்டு இன்ச்சு எடுத்ததுலேருந்து இப்படியே இதை வளைச்சி இந்த ரெண்டரை இன்ச்சு எடுத்ததில் அதை கரெக்டாக கொண்டு வந்து அதில் வந்து ஜாயின் பண்ணிடுங்க. இவ்வளோதான் வந்து முன்பாகம்.
நீங்கள் இதை இப்படியே மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் அதை கட் பண்ணி தச்சு பாருங்கள் எப்படி வருது அப்படின்னு. அதுக்கப்புறம் எனக்கு நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுவீங்க, நீங்கள் சொல்லி கொடுத்தது கரெக்டாக வந்தது அப்படின்னு. இல்லை தப்பு வந்தது அப்படின்னா நீங்கள் அதுக்கும் சொல்லுங்கள். நான் வந்து நீங்கள் போட்டது கரெக்டாக இருக்கா என்ன அப்படிங்கிறது வந்து நான் வந்து சொல்கிறேன். நான் டெய்லர் ஆனதுலேருந்து இப்படி தான் நான் வந்து தச்சுக்கிட்டு இருக்கேன். அளவு கரெக்டாக எடுத்து இந்த அளவு தான் வைக்கிறது. அதனால தான் வந்து நிறைய துணி வந்துக்கிட்டு இருக்கு. இதை வந்து ரவுண்ட் வந்து ஃப்ரண்ட்டு கரெக்டாக கட் பண்ணிடுங்க. இப்போ இதை வந்து இதை சென்டர் வந்து மடித்து பாருங்கள் கரெக்டாக இருக்கா அப்படின்னு. இந்த லைட்டாக இதை எடுத்துருங்க, அவ்வளோதான். இப்போ இதை மடிச்சிருக்கீங்க பாருங்கள், நீங்கள் மார்க் பண்ணவே தேவையில்லை. இதை வந்து சிசர் கட் போட்டுருங்க. டாட் பிடிக்கிறதுக்கான அளவு வந்து சிசர் கட் போட்டிங்கன்னா நமக்கு வந்து டாட்டு கரெக்டாக வந்துடும். இந்த அளவும் இந்த அளவும். இப்போ அவ்வளோதான். இதை வந்து முடிச்சாச்சு. பட்டிக்கு வந்து இருக்கிற அளவு வந்து கட் பண்ணிக்கிடுவோம். ரஃப்பாக கட் பண்ணிக்கிறோங்க. இதை வந்து கொக்கி பெட்டி வி பட்டி கழுத்து பீஸ்க்கு வச்சுட்டு அவ்வளோதான். இதை வந்து லைட்டாக அரை இன்ச்சு வளைச்சி கட் பண்ணிக்கிறோங்க. இதை அப்படியே மடித்து வந்து எந்த அளவுக்கு பட்டி இருக்கோ அந்த பட்டியை வந்து கணக்கு பண்ணிக்கிறோங்க. வச்சு திருப்புறதுன்னா இங்கே ஒரு சிசர் கட் போட்டுருங்க. இதில் அந்த தையலுக்கு ஏற்ற அளவுக்கு இதை வந்து பட்டியாக வந்து எந்த பக்கம் எவ்வளோ வருது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ நமக்கு வந்து மூணு இன்ச்சு மூணு போக மேலே வந்து அரை இன்ச்சு தையலுக்கு, இந்தங்க சென்ட்ரு வந்து ரெண்டரை இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு போக தையலுக்கு. இந்த பக்கம் அளவு நமக்கு வந்து பார்க்க வேண்டாம். நானாக மூணு இன்ச்சு எடுத்துருக்கிறேன். அளவு வந்து நமக்கு கொக்கி பட்டி பட்டி பக்கம் வந்து பார்க்க வேணாம். இந்த பக்கம் சோல்ட்ரு இடுப்பு ஜாயின் பண்ணுற பக்கம் வந்து நம்ம பட்டி அளவு பார்த்தோம்னா போதும். இப்போ மெயின் பீஸை போட்டு கட் பண்ணிடுவோம். இப்போ இதை கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து அடுத்தது வந்து எவ்வளோ ஈஸியாக வந்து நம்ம இப்போ இந்த மார்க் பண்ணதை வச்சு உங்களுக்கு சொல்லித்தரேன். இது வந்து குறுக்க வந்திருக்கு. இந்த மாதிரி போட்டு கட் பண்ணக்கூடாது. கை மாத்திரம் ஒரு பக்கம் எடுப்போம். பார்டர் எந்த பக்கம் இருக்கோ அதை மாத்திரம் வந்து எடுத்துக்கலாம். கரெக்டாக நேர் போட்டு இதை வந்து எடுத்துக்கிறோங்க. கரையை பார்த்து கரெக்டாக அந்த அளவுக்கு நம்ம தையலுக்கு எவ்வளோ விட்டுருக்கீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிறோங்க. இப்போ இதை எடுத்துட்டு இதை அப்படியே திருப்பிக்கிறோங்க இந்த பக்கமாக. இதுதான் வந்து நேரு. இந்த மாதிரி மடிச்சுக்கிறோங்க. இது கரைப்பகுதி. ஒரு மடிப்பு மடித்தா நமக்கு போதும். அந்த அளவுக்கு வந்து அதை பார்த்து போட்டுக்கிறோங்க. மாங்காய் குறுக்க வருது அப்படிங்கிறதுக்காண்டி பார்க்காதீங்க. நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து இந்த நெட்டு போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. இதே மாதிரி போட்டுக்கிறோங்க.
இப்போ மடிச்சடிக்கிற அளவுக்கு மாத்திரம் எடுத்துக்கிறோங்க. அதை மடிச்சடிக்கிற அளவுக்கு எடுத்துக்கிட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இது எந்த அளவுக்கு அப்படின்னு. சுற்றி ஓட்டிட்டு இந்த அளவுக்கு மடிச்சடிக்கிறதுக்கு நமக்கு வந்து கிளாத் எடுத்துக்கிறோங்க, போதும். இப்போ அதை அப்படியே வந்து கிராஸு இந்த பாருங்கள், இழுத்து பார்த்துக்கிறோங்க கிராஸ் வருதான்னு. கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு ஃப்ரண்ட் நமக்கு வந்து உள் துணியும் கிராஸ் போடணும், வெளி துணியும் வந்து கிராஸ் போடணும். நீங்கள் பாட்டு குறுக்கு எடுத்துடாதீங்க, அப்போ வந்து ப்ளவுஸ்க்கு வந்து ஃபினிஷிங் நீட்டாக கிடைக்காது. அவ்வளோதான். இப்போ முதுகு அதாவது முன்பாகமும் கட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து ரெண்டு பீஸாக வந்து போட்டுக்கலாம். இவ்வளோ துணி இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து இந்த மாதிரி மடிச்சுட்டு ரெண்டு பீஸாக வந்து நம்ம கட் பண்ணி தேவையான அளவுக்கு வந்து போட்டுக்கலாம். இதை நான் தைக்கும்போது கட் பண்ணிக்கிறேன். பட்டி அளவு பார்த்தாச்சு, உயரம்லாம் அப்படியே அந்தந்த கிளாத்தில் வந்து அதை எடுத்து வச்சுருங்க. இதை வந்து கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிறோங்க. இப்போ இந்த இதுக்கு வந்து எவ்வளோ அளவு எடுத்தோம் அப்படிங்கிறது வந்து அதை கணக்கு பண்ணிவிட்டு அடுத்த ப்ளவுஸ்க்கு வந்து நமக்கு வந்து மார்க் பண்ணோன்னா த இது பண்ணுற மாதிரி ஒரே அளவு ப்ளவுஸ் தான் மொத்தமாக சுற்றி வைக்கணும். இப்போ.